ஹலோ மக்களே, என்ன பண்ணுறோன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நம்ம வாழை மரத்துலேருந்து கொலை வெட்டணும். அந்த கொலை வெட்டுறது வந்து பார்த்திங்கன்னா வாழைத்தண்டுலேருந்து அந்த தண்ணியை தண்டு பகுதியை கட் பண்ணி அதுலேருந்து தண்ணி தான் எடுத்து குடிக்கலான்னு சொல்லிட்டு நம்ம கட் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு மெயினாக வந்து இப்போலாம் இது மாதிரி பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியாது. இதுக்கு எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது குடிக்க கண்டினியூஸாக குடிக்க குடிக்க வந்து கிளியர் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹீட் ஆகிறவங்களுக்கு மெயினாக இது குடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா வித்தின் செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாடியோட டெம்பரேச்சர் ஹீட்டை கம்மி பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க. நம்மளும் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா வெந்தயத்தை போட்டு நம்ம இலையை வாங்கி மேலே மூடி ஒரு 1 டே கழிச்சு வந்து குடிச்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 2 இலையை வச்சு மூடிட்டுருக்கோம். ஏன் இது மேலே இடம் மூடுறோன்னு பார்த்தீங்கன்னா பூச்சி வந்து எதுவும் உள்ள விழாமல் இருக்கிறது தான் நம்ம இலை மூடுறோம். மெயினாக வந்து வாழை மரத்தில் எவ்வளவோ நன்மைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழை மரத்தில் A to Z வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே யூஸ்ஃபுல்லான பொருள் தான். ஸோ முடிஞ்ச அளவு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு இது மாதிரி இருக்கிற இடத்துல நீங்கள் வாழை மரத்தை கட் பண்ணிங்கன்னா இது மாதிரி யூஸ் பண்ணி இந்த ஹெல்த் ட்ரிங்கை குடிங்க. ஹீட்டை வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணுறதுக்கு ரொம்ப மெயினாக யூஸ் ஆகும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி வந்து நம்ம கிளாஸில் வந்து எடுத்து யூஸ் பண்ணி குடிச்சு பார்த்தோம்.
வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துவர்ப்பாக இருந்தது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நானும் ட்ரை பண்ணியிருந்தேன்.
அப்புறம் வாழைத்தண்டும் வாழைக்கொலையும் நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டோம்.